இப்போ ஒரு கிலோ அளவுக்கு எனக்கு ஆரஞ்சு பழம் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. நேற்று தான் நம்ம என்சைம் போட்டு வச்சுருக்கோம். அதனால் அதுலேயே நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, அந்த என்சைமோடவே இதை நான் கலக்கிடுறேன். இதோட நான் இப்போ ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஏற்கனவே தக்காளி என்சைம் போட்டிருந்தோம்ல, அதோடவே நம்ம இதையும் நான் போட்டுட்டேன். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டேன். நீ நல்லா கலக்கி விட்டுடலாம். இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம தக்காளி போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் லெமன் போட்டிருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு கிலோ அளவுக்கு எனக்கு சாத்துக்குடி கிடைச்சிது. அதனால என்சைம் போட்டு ஒரு ரெண்டு நாள் இல்லை ஒரு மூணு நாளுக்குள்ளேயே இந்த மாதிரி ஏதாவது நம்ம மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எதுவும் கலக்கக்கூடாது, எதுவும் சேர்க்கக்கூடாது. சாத்துக்குடி சேர்த்துறதுனால நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் எனக்கு ஆரஞ்சு பழம் எக்ஸ்ட்ரா கிடைச்சிது. அதனால ஆரஞ்சு பழம் நான் மளிகை கடைக்கு போனேன். ஆரஞ்சு வேஸ்ட்டாக கிடந்துச்சு, அதனால் அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை கட் பண்ணி உள்ளே போட்டாச்சு. முந்நூறு கிராம் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. மறுபடியும் நல்லா நம்ம காற்று போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக மூடி வச்சிருவோம். மூடி வச்சுட்டு வெயிட்டுக்கு ஏதாவது நம்ம வச்சுக்கலாம். இந்த என்சைம் நம்ம எதுக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கை உரத்துக்கு அதிகமாக பயன்படுத்தலாம். நான் எதுக்காக அதிகமாக கொடுப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கை உரத்துக்காகவும் பயன்படுத்துவேன். அதே சமயம் காலை சுத்தப்படுத்துறதுக்காகவும், ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களோட காலை க்ளீன் பண்ணுறதுக்காகவும் இந்த என்சைம் நான் பயன்படுத்துவேன். இப்போ தக்காளியோட நீங்கள் எப்போ சேர்த்துற மாதிரி இருந்துச்சுனாலும் லெமனும் ஆரஞ்சு சாத்துக்குடி இது எது சேர்த்துனீங்கனாலும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இல்லை முகத்துக்காகத்தான் நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா வெறும் தக்காளி இல்லை பப்பாளி மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.